சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துவோருக்கு மிகவும் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது அனைத்து ஏஜென்சி, நீங்கள் பாரத் கேஸ், இந்தியன் கேஸ், எந்த ஒரு கேஸ் சிலிண்டர் வச்சுருந்தாலுமே அனைவருக்குமே ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதிவாசிகள் காலத்துலேருந்து இப்போ வரையுமே சமையல் அப்படின்றது ரொம்பவே எல்லார் வீட்லேயுமா அத்தியா அத்தியாவசியமானது அப்படின்னா இந்த சமையல் தான். எல்லாருமே அந்த சாப்பாடுக்காக மட்டும்தான் ஓடிட்டுருப்போம். இந்த நிலையில் அந்த காலத்தில் வந்து ஆதிவாசிகள் தீயிட்டு காடுகளில் இறைச்சியை சுட்டு சாப்பிட்டாங்க. இப்போது வந்துட்டு நிறைய வந்து அப்டேட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு அடுப்பு வந்தது, அதுக்கப்புறம் வந்து கேஸ், இப்போது எலக்ட்ரிக் அடுப்பு, இந்த மாதிரி நிறைய சாதனங்கள் வந்து வந்துருச்சு. இருந்தாலுமே பெரும்பாலான வீட்டில் வந்துட்டு இந்த கேஸ் சிலிண்டர் அப்படின்றது தான் நிறைய பேர் வச்சு சமைச்சிட்டு இருக்காங்க. அவசர தேவைக்கும் இந்த சிலிண்டர் அப்படின்றது தான் உதவுது. கிராமங்களாக இருக்கட்டும், சிட்டியாக இருக்கட்டும், இப்போது நிறைய இடத்துல வந்து இந்த சிலிண்டர் அப்படின்றது, கேஸ் சிலிண்டர் உபயோகித்து சமைக்கிறது அப்படின்றது பெருகிடுச்சு. ஏன்னா நாளுக்கு நாள் வந்து எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. டக்குன்னு வேலை ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த சிலிண்டர், கேஸ் சிலிண்டர் உபயோகித்து தான் சாப்பாடே செய்கிறாங்க. இந்த நிலையில் நிறைய இடத்துல வந்துட்டு இப்போ சிலிண்டர் வெடிப்பு அப்படின்றது ரொம்பவே பயமான ஒன்றா கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. மோஸ்ட்டாக நாங்களுமே எங்கள் வீட்டில் சிலிண்டர் கரெக்டாக இருந்தாலுமே ஏதாச்சும் ஸ்மெல் வருதா அப்படி இப்படின்னு ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு டைம் ஆச்சும் பார்த்துட்டே இருப்போம். ஏன்னா அந்த அளவு இப்போல்லாம் சிலிண்டர் வெடிப்பு அப்படின்றது சாதாரணமாக நிறைய இடத்துல வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதற்காக தான் கேஸ் ஏஜென்சிகள் வந்து சிலிண்டர் யூஸ் பண்ணக்கூடிய அனைத்து மக்களுக்குமே ஒரு எச்சரிக்கை பதிவாக கொடுத்துட்ருக்காங்க. அதாவது உங்கள் வீட்டில் நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு ரெண்டு கேஸ் சிலிண்டர் வச்சு தான் உபயோகித்துட்ருப்போம். ஒன்று வந்து ஃப்ரீயாகவும் ஒன்று வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இன்னும் சின்ன வீடுகளில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே ஒரு சிலிண்டர் மட்டும் யூஸ் பண்ணி அதவே வந்து பிடிச்சி பிடிச்சி யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த சிலிண்டர் வந்து வெடிக்கிறதுக்கான அபாயங்கள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு எல்பிஜி கேஸ் சிலிண்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் மூன்று உலோக கம்பிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஒரு உலோக கம்பியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு பி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இல்லைனா டி டுவெண்ட்டி த்ரீ இந்த மாதிரி ஏதோ ஒரு எழுது வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அது என்ன குறிக்குது அப்படின்றதுனா, இந்த சிலிண்டர் வந்து எக்ஸ்பயர்டு வந்து ஆகிடுச்சா இல்லையா அப்படின்றத நம்ம அதை பார்த்து செக் பண்ணி வச்சுக்கணும். மேபி நீங்கள் செக் பண்ணாமல் போகிறீங்க அப்படின்னா அது எக்ஸ்பயர்டு ஆகிடுச்சுன்னா வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்காக தான் எக்ஸ்பயர்டான கேஸ் சிலிண்டர் நாம் எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்றதுக்கு ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த சிலிண்டரில் ஏபிசிடி அப்படின்னு மூணு, இந்த மூணு இதில் ஏதாச்சும் ஒன்று தான் இருக்கும். ஏங்கிறது ஜனவரி முதல் மார்ச் வரையும் குறிக்குதுன்னும், பிங்கிறது ஏப்ரல் முதல் ஜூன் வரையனும், சிங்கிறது ஜூலை முதல் செப்டம்பர் வரை, டி அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. இந்த ஏபிசிடின்றது ஒவ்வொன்றுமே மூன்று மாதங்களில் உள்ளடக்கி இருக்கும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போது ஐஃபன் குறியீடு போட்டு பக்கத்தில் இருபத்தி ஐந்து அப்படின்னு போட்டிருக்குன்னு வச்சுப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பி ஐஃபன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு இருக்குன்னா அந்த பிங்கிறது ஏப்ரல் முதல் ஜூன் வரை அப்படின்றது நமக்கு தெரியும். இருபத்தி ஐந்து அப்படின்றது ஆண்டை குறிக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த இடத்துல இருபத்தி ஏழு இருக்குன்னா இருபத்தி ஏழு ஆண்டை வந்து குறிக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படின்றத. ஸோ இப்போ பி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது ஏப்ரல் முதல் ஜூன் வரை. ஸோ ஜூன் வரையும் இதற்கான எக்ஸ்பயர்ட் டேட் இருக்குது. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் தான் லாஸ்ட்டு இந்த சிலிண்டரோடது அப்படின்றத குறிக்குது. மேபி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செக் பண்ணி ஏதாச்சும் எக்ஸ்பயர்டான சிலிண்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உடனே உங்களோட டெலிவரி மேன் கிட்ட சொல்லி மாற்றிக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து டெலிவரி மேன்ஸே இந்த மாதிரி எக்ஸ்பயர்டான சிலிண்டரை வந்து விநியோகம் செய்கிறதாகவும் தகவல்கள் வந்து வெளியாகிருக்கு. ஸோ நீங்கள் ஒவ்வொரு டைம் சிலிண்டர் வாங்கும் போதும் செக் பண்ணிவிட்டு வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் கேஸ் ரெகுலேட்டர்கள், அந்த பைப், இது ரெண்டுத்தையும் வந்துட்டு மாற்றணும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் அப்படின்றதும் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் நிறைய பேர் இன்னுமே மாற்றாமையே இருக்காங்க. இந்த ரெகுலேட்டர், ரப்பர் குழாய், இது ரெண்டுத்தையுமே உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கேஸ் ஏஜென்சிலேயே நீங்கள் போயிட்டு வாங்கியும் வந்து மாற்றிக்கலாம். டெலிவரி மேன் வரும்போது கொடுத்தும் மாற்றிக்கலாம். ஸோ இது மூலமாக கேஸ் சிலிண்டர்கள் வெடிக்கிறத தடுக்க முடியும் அப்படின்னு கேஸ் ஏஜென்சிகள் தனது வாடிக்கையாளர்களுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைத்து மக்களுக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த ரெண்டு அறிவிப்பில் உங்களுக்கு எது பயனுள்ளதாக இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. இல்லை ஆல்ரெடி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போகலாம். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.